நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளை துறந்த உத்தமர்களின் பெருமையும் அளவிட முடியாது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ஒன்றாம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டல், ஆசிரியருக்கு தர்ம அடி, பள்ளி சூறை, புதுச்சேரியில் பதற்றம். சிறுமிக்கு பாலியல் தொல்லை, கொந்தளித்த மக்கள் 6 மணி நேரம் mariyal. பள்ளிக்கு சீல், ஆசிரியர் மீது pocso. மீனவர் தாக்கப்பட்ட சம்பவம். படகுகளில் இருந்த தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி ஏற்றி மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்த மீனவர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
தவளக்குப்பத்தில் ஒன்றாம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை கண்டித்து பள்ளியை பொதுமக்கள் சூறையாடி ஆசிரியரை விரட்டி அடித்தனர். மேலும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி கடலூர் சாலையில் நள்ளிரவு வரை பொதுமக்கள் mariyal போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து பள்ளியை மூட கலெக்டர் உத்தரவிட்டார். புதுச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு சாலை தானம்பாளையத்தில் செயின்ட் ஜோசப் தனியார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு ஒன்றாம் வகுப்பு பயிலும் 6 வயது சிறுமியிடம் அப்பள்ளி ஆசிரியர் மணிகண்டன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து அச்சிறுமி தனது பெற்றோரிடம் கூறினார். பெற்றோர் கிராம மக்களுடன் சிறுமியை அழைத்து வந்து பள்ளியில் விசாரித்தனர். அப்போது அச்சிறுமி தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டனை அடையாளம் காட்டினார். ஆனால் பள்ளி நிர்வாகம் சரிவர பதில் கூறவில்லை. இதனால் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து பள்ளியை நேற்று மாலை முற்றுகையிட்டனர். இதையடுத்து போலீசார் பள்ளிக்கு வந்து ஆசிரியர் மணிகண்டனை சப் இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா தலைமையிலான போலீசார் கைது செய்து அழைத்து செல்ல முயன்றபோது அவரை பொதுமக்கள் விரட்டி விரட்டி தாக்கினர். பொதுமக்களிடம் இருந்து மணிகண்டனை மீட்டு போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது சிறுமியின் பெற்றோர் உறவினர்களை போலீசார் தாக்கினர். இதனால் கோபமடைந்த சிறுமியின் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் குற்றவாளிக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கூறியும் ஆசிரியர் மீது வழக்கு பதிந்து கைது செய்ய கோரி மாலை 5 மணிக்கு மறியலில் ஈடுபட்டனர். எஸ்பி பக்தவச்சலம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதற்குள் மற்றொரு தரப்பினர் பள்ளிக்குள் புகுந்து அலுவலகம், வகுப்பறைகளை அடித்து நொறுக்கினர். நிர்வாக அறையில் இருந்து கம்ப்யூட்டர், சேர், டேபிள், கண்ணாடிகளை அடித்து சூறையாடினர். இதற்கிடையே கடலூர் புதுச்சேரி சாலையில் மாலை 5 மணி முதல் இரவு 11 மணியை தாண்டிய mariyal போராட்டம் நடைபெற்றது. இதனால் இருபுறத்திலும் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தொடர்ந்து போராட்டக்காரர்களுடன் கலெக்டர் குலோத்துங்கன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின் கலெக்டர் குலோத்துங்கன் கூறுகையில், குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். pocso சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தகுந்த தண்டனை பெற்று தரப்படும். பள்ளி நிர்வாகம் மீது விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுத்து பள்ளியை உடனடியாக மூடி சீல் வைக்கப்படும். இதுபோன்ற சம்பவம் புதுச்சேரியில் நடக்காமல் இருக்க அரசு சார்பில் அனைத்து விதமான நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என கூறினார். இதனைத் தொடர்ந்து டிஐஜி சத்யசுந்தரம் கூறுகையில், பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். போலீசார் சிலர் தவறாக நடந்துள்ளதாக கூறியுள்ளனர். இது தொடர்பாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனிடையே ஆசிரியர் மணிகண்டன் மீது போலீசார் வழக்கு பதிந்து அவரை கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் பள்ளி நடத்திய நிர்வாகி பாஜக கட்சியில் விவசாய அணியில் முக்கிய பொறுப்பில் இருந்து வருகிறார். பள்ளி நடத்தும் அவர் தவளக்குப்பம் மெயின் ரோட்டில் மது பார் நடத்தி வருகிறார். பள்ளியை சூறையாடிய மக்கள் மதுபான பாருக்குள் புகுந்து மது பாட்டில்களை உடைத்து சூறையாடினர். தொடர்ந்து தவளக்குப்பம் பகுதி முழுவதும் கலவரமாக மாறியதை அடுத்து பள்ளி மற்றும் தவளக்குப்பம் முக்கிய இடங்களில் நேற்று இரவு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டனர்.
ரெண்டு வழி வைக்க போறோம். வழி விடு, வழி விடுப்பா, வழி விடுப்பா.
karaikal மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து karaikal இல் 500க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் தேசிய கொடி அகற்றி கருப்பு கொடி கட்டி மீனவர்கள் அரசுக்கு தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநிலம் karaikal மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும், துப்பாக்கி சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும், மேலும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் 40 லட்சம் அபராதம் மற்றும் 9 மாதம் சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்து மீனவர்கள் இன்று 5வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் karaikal மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 500க்கும் மேற்பட்ட படகுகளில் இருந்து தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி கட்டி மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது போராட்டங்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 2 நாட்களில் ரயில் mariyal மற்றும் சாலை mariyal போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக மீனவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்று நாங்கள் karaikal மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து விசைப்படகுகளிலும் சிறு ஃபைபர் போட்டுகளிலும் உள்ள தேசிய கொடியை அகற்றிவிட்டு கருப்பு கொடி கட்டி எங்களது கண்டனத்தை அரசாங்கத்துக்கு தெரிவிக்கின்றோம். மேலும் இந்த இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு மருத்துவமனையில் உள்ள செந்தமிழ் செல்வன், மணிகண்டன், பாபு இவர்கள் 3 பேரும் அடிபட்ட நிலையில் உள்ளதனால் இந்த மூவரையும் 16ஆம் தேதிக்குள் அரசாங்கம் தலையிட்டு எங்கள் தமிழகத்துக்கு பாண்டிச்சேரிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடனும் நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் இன்று தொடங்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 10,653 அரசு பள்ளி மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு முதல் புதுச்சேரி அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் அமுல்படுத்தப்பட்ட நிலையில் மாணவர்கள் முதல் முறையாக மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு என்று தனி கல்வி வாரியம் இல்லாததால் புதுச்சேரி அரசு தமிழக கல்வி வாரியத்தை பின்பற்றி வந்தது. மேலும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளும் தமிழக அரசின் பாடத்திட்டத்தை பின்பற்றியே நடத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஆண்டு முதல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் மத்திய அரசின் CBSE பாடத்திற்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் வகுப்புகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று CBSE பாடத்திட்டத்தின் கீழ் +2 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. இன்று தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் தேர்வை புதுச்சேரி, karaikal, மாஹி, ஏனாம் பகுதிகளில் உள்ள 185 அரசு பள்ளிகளில் பயிலும் 10,653 மாணவ மாணவிகள் தேர்வை எழுதுகின்றனர். இதில் புதுச்சேரியை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 4,129 பேரும், 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 4,098 பேரும் தேர்வு எழுதுகின்றனர். இவர்களுக்காக புதுச்சேரியில் மட்டும் 21 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
இதேபோல் karaikal பகுதியில் 10 தேர்வு மையங்களில் 2389 மாணவ மாணவிகளும், மாகி பகுதியில் 3 தேர்வு மையங்களில் 711 மாணவ மாணவிகளும், ஏனம் பகுதியில் 2 தேர்வு மையங்களில் 331 மாணவ மாணவிகளும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வினை எழுதுகின்றனர். தேர்வுகள் அனைத்தும் காலை 10:30 மணிக்கு துவங்கி 1:30 மணிக்கு நடைபெறுகிறது. தேர்வு மையங்களில் தடையின்றி மின்சாரம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு எழுத வரும் மாணவர்கள் எந்தவித தகவல் தொடர்பு சாதனங்களும் எடுத்து வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஹால் டிக்கெட் இல்லாத மாணவர்கள் கண்டிப்பாக தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் மத்திய அரசின் CBSE பாடத்திட்டம் கடந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் முதன்முறையாக மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. karaikal thirunallaru இல் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலய பெயரில் போலி இணையதளம் மூலம் பக்தர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கோவில் அர்ச்சகர் மற்றும் பெங்களூரை சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலம் karaikal அடுத்த thirunallaru இல் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலய இணையதளம் மூலம் செலுத்திய கட்டணத்திற்கு தங்களுக்கு அர்ச்சனை பிரசாதம் வரவில்லை என சுப்பிரமணியம் என்பவர் ஆலயத்திற்கு இமெயில் மூலம் புகார் அனுப்பியுள்ளார். அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்ட நபர் பெயரில் கோவிலுக்கு இணையதளம் மூலம் எந்த கட்டணமும் செலுத்தப்படவில்லை என தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த நபர் அளித்த அர்ச்சனைக்கான விவரங்களை அடங்கிய ரசீதை பார்த்தபோது அதில் போலியான இணையதள முகவரி இருப்பது தெரியவந்தது. இதேபோன்று பல்வேறு பக்தர்களிடமிருந்து புகார்கள் வந்ததை தொடர்ந்து thirunallaru ஸ்ரீ சனி பகவான் ஆலய பெயரில் போலி இணையதளம் மூலம் பல லட்சம் மோசடி நடைபெற்றுள்ளதாக thirunallaru கோவில் நிர்வாகம் சார்பில் காவல்துறையில் அளித்த புகாரின் பேரில் thirunallaru கோவில் இணையதளம் என்ற பெயரில் போலி இணையதளம் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு பக்தர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது தெரியவந்தது. இதையடுத்து பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் என்ற நபர் மற்றும் போலி இணையதளத்தை சென்னையை சேர்ந்த ஒரு நபருடன் இணைந்து நிர்வகித்து வந்தது தெரியவந்தது. மேலும் பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் போலி இணையதளம் மூலம் பெறப்படும் கட்டணத்திற்கு thirunallaru கோவிலை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் குருக்கள் என்ற நபர் அவர்கள் அளிக்கும் முகவரிக்கு கோவில் மூலமாக வழங்கப்படுவது போன்ற அர்ச்சனைக்கான பிரசாதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் மற்றும் thirunallaru சன்னதி தெருவில் சேர்ந்த வெங்கடேஸ்வரன் குருக்களை thirunallaru போலீசார் கைது செய்து karaikal நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனங்களில் வந்தவர்களிடமிருந்து கடந்த ஒரு மாதத்தில் ரூபாய் 14,31,000 அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் விபத்தில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. குறிப்பாக ஆண்டுக்கு 200க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கின்றனர். இந்நிலையில் விபத்து உயிரிழப்பை தடுக்க தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி புதுவை அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டது. இதன் எதிரொலியாக புதுச்சேரியில் கடந்த மாதம் 12ஆம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என அரசு உத்தரவிட்டது. மேலும் ஹெல்மெட் அணியாதவர்களுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
இது தொடர்பாக போக்குவரத்து போலீஸ் சார்பில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகளிடம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஜனவரி 12 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை புதுச்சேரியில் உள்ள 4 போக்குவரத்து போலீஸ் நிலையங்களில் மேற்கு, வடக்கு, தெற்கு நிலைய அதிகாரிகள் தலைமையில் முக்கிய சாலை சந்திப்புகளில் வாகன தணிக்கை நடத்தப்பட்டது. அப்போது இருசக்கர வாகனங்களில் வந்தவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 4 போக்குவரத்து போலீஸ் நிலையங்களிலும் சேர்த்து 10,592 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இதில் இதுவரை ரூபாய் 14,31,000 அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலாண்டில் ரூபாய் 262 கோடி நிகர லாபமாக BSNL நிறுவனத்திற்கு கிடைத்துள்ளது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு காலாண்டு வருவாயில் இந்நிறுவனத்தால் லாபம் ஈட்டப்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய மத்திய அமைச்சர், கடைசியாக 2007ஆம் ஆண்டு BSNL காலாண்டு லாபத்தை ஈட்டியிருந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் 8.4 கோடியாக இருந்த சந்தாதாரர் எண்ணிக்கையும் டிசம்பரில் சுமார் 9 கோடியாக உயர்ந்துள்ளது என்று தெரிவித்தார். கடந்த நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டை ஒப்பிடும்போது BSNL cellphone சேவை வருவாய் 15%, பைபர் இணைய சேவை வருவாயை 18%, தொலைத்தொடர்பு கம்பி வழித்தட குத்தகை வருவாய் 14% அதிகரித்துள்ளது. மேலும் அதன் நிதி செலவு மற்றும் ஒட்டுமொத்த செலவினங்களை குறைத்துள்ளது. இதனால் கடந்த ஆண்டை விட ரூபாய் 1800 கோடிக்கும் மேல் நஷ்டம் குறைந்துள்ளது. கண்டமங்கலம் பகுதியில் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்து கணவர் நள்ளிரவில் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வாய்க்கால் மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் செங்கல் சூளை கூலி தொழிலாளியான நேற்று இவரது மனைவி உமா மகேஸ்வரி இருவரும் சேர்ந்து செங்கல் சூளையில் கூலி வேலை செய்து வருகின்றனர். இருவருக்கும் இடையே தொடர்ந்து குடும்ப பிரச்சினை நிலவி வந்துள்ளது. மேலும் மணிகண்டன் தனது மனைவி தவறான பழக்க வழக்கங்களில் உள்ளார் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் நேற்று இரவு இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் வலுத்துள்ளது. இதில் அதன் பின் மணிகண்டன் மனைவி கண்ணயர்ந்து தூங்கியுள்ளார். நேரத்தில் தனது வீட்டு வெளியே இருந்த அம்மிக்கல்லை அவரது தலையில் போட்டுள்ளார். இதில் அவர் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்தார். அவர் இறந்ததை உறுதி செய்த பின் நள்ளிரவில் நடந்தே சென்று காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதன் அடிப்படையில் அவர் மீது கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் சுரேஷ் பாபு வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி பிரேதத்தை பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இணைய வழி புலன் விசாரணையில் புதிய புதிய முறைகளை பயன்படுத்தி எப்படி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது என்று சென்னையை சார்ந்த ஸ்கில்டா என்ற நிறுவனம் முருங்கப்பாக்கத்தில் உள்ள ராஷ்டிரிய ரஷா யூனிவர்சிட்டி மூலமாக முருங்கப்பாக்கத்தில் உள்ள கல்லூரி வளாகத்தில் கருத்தரங்கை இன்று நடத்தியது. இந்த நிகழ்ச்சியை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ராஷ்டிரிய ரஷா யூனிவர்சிட்டி புதுச்சேரி இயக்குநர் ஹர்ஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் புதுச்சேரி இணைய வழி காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் கலந்து கொண்டார். மேலும் இணைய வழி பிரிவை சேர்ந்த அனைத்து நிலை ஊழியர்களும் புதுச்சேரி சிறப்பு அதிரடிப்படையை சேர்ந்த அதிகாரிகளும் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளரின் குற்றப்பிரிவு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த இணைய வழி குற்றத்தில் எவ்வாறு புதிய யுக்திகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம் என்று வகுப்புகள் நடத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் புல்வாமாவில் கடந்த 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 40 துணை ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். இந்நிலையில் தீவிரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி அண்ணா சிலை அருகே நேற்று மாலை நடைபெற்றது. ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை நலவாரிய சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் காவல்துறை நலசங்க செயலாளர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். துணை ராணுவ படை நலவாரிய சங்க தலைவர் சசிகுமார் முன்னிலை வகித்தார். சபாநாயகர் செல்வம் கல்யாணசுந்தரம், சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர், பாஜ மாநில செயலாளர் வெற்றி செல்வம், பாரதிய சன்பேரன் கோ பாரதி மற்றும் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள், அவர்களது குடும்பத்தினர், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். ஒருங்கிணைப்பாளர் அசோக்குமார் நன்றி கூறினார். thirunallaru சனி பகவான் கோவில் பெயரில் போலி இணையதள மோசடியை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. karaikal அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பணாஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் கோவில் பெயரில் திருட்டுத்தனமாக இணையதளம் மற்றும் பல்வேறு முறைகேடுகளில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக சிவன் பணத்தை திருடிய திருடர்களை கைது செய்து சிறையில் அடைக்க இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசு தலையிட்டு திருடர்கள் மீது சிபிஐ விசாரணை வலிக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் thirunallaru தேரடியில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு அண்ணா நகர் 4 கிராஸில் இயங்கி வரும் லாகரின் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியில் இந்திய சாதனை புத்தகம் சார்பாக 61 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து 30 நிமிடங்கள் நடனமாடி சாதனை புரிந்தனர். இந்நிகழ்ச்சியின் நீதிபதியாக வில்வியன் ரிச்சர்ட் ஜான் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி அவர்கள் மற்றும் இந்திய சாதனை புத்தகம் தலைவர் கவிதா அவர்கள் பங்கு கொண்டார்கள். மேலும் பள்ளி முதல்வர் சீதாலட்சுமி, துணை முதல்வர் வேதலட்சுமி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான நடனத்தை நடன கலைஞர்களான சதீஷ், முகமது மற்றும் பர்வீன் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். மாணவர்களுக்கான சான்றிதழ்களை பிபின் ரவாட் உலக சாதனை முதல்வர் வினோத்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சத்யா அவர்கள் சிறப்பு தொகுப்பாற்றினார். பள்ளியின் தலைமை மேலாளர் நடராஜன் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
ஒன்றாம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டல், ஆசிரியருக்கு தர்ம அடி, பள்ளி சூறை, புதுச்சேரியில் பதற்றம். சிறுமிக்கு பாலியல் தொல்லை, கொந்தளித்த மக்கள் 6 மணி நேரம் mariyal. பள்ளிக்கு சீல், ஆசிரியர் மீது pocso. மீனவர் தாக்கப்பட்ட சம்பவம். படகுகளில் இருந்த தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி ஏற்றி மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்த மீனவர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.